இதுதான் உங்களுடைய வெப்சைட்டு. வெப்சைட்டில் டேஷ்போர்டு இருக்கு இல்லையா, இந்த டேஷ்போர்டில் நீ வந்து வீடியோஸ் போடுற மாதிரி இருந்ததுன்னா இங்கே போஸ்ட்னு சொல்லியிருக்கும். இந்த போஸ்ட் இருக்குல்ல, இந்த போஸ்டர்ஸ் தான் நீ யூஸ் பண்ணணும். இதில் ஆல் போஸ்ட்னு சொல்லியிருக்கும். இந்த ஆல் போஸ்ட்டுங்கிறது நீ என்னெல்லாம் போஸ்ட்டு போட்டிருக்கியோ அதெல்லாம் பார்த்துக்கிறதுக்காக. இந்த போஸ்டர்ஸ் எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, புதுசு புதுசாக ஏதாவது ஒரு கண்டென்ட்டு போடணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நம்ம அந்த பேஜில் போய் எடிட் பண்ணிட்டு இருக்கிறத விட day to day YouTube, Instagram இந்த மாதிரி விஷயத்துலலாம் போடக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து போஸ்ட்டாக யூஸ் பண்ணுவோம். அங்கே நம்ம யூஸ் பண்ணுறதும் போஸ்ட்டு தான். ஸோ அப்படி போஸ்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து இது வந்து யூஸ் பண்ணுறோம். இதில் போயிட்டு ஆல் போஸ்ட்னால் வரிசை லிஸ்ட்டு பார்க்குறது. இதில் ஏ நியூ இருக்கு இல்லையா, இதுதான் வந்து நியூ போஸ்ட் போடுறதுக்கு. இது கீழே வந்து இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம எடிட் பண்ணால் எடிட் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி ஒரு நோட் ஐட்னு வச்சு டிராஃப்ட் போட்டிருக்கீங்க இல்லையா, இது நான் என்ன பண்ணுறேன், இதை எடிட் கொடுக்குறேன். இந்த குயிக் எடிட் அப்படிங்கிறது இங்கேயே டெக்ஸ்ட்லாம் டைப் பண்ணி மாற்றுறதுக்காக. இந்த அப்டேட்டை வந்து யூஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. நான் சொல்லக்கூடிய அப்டேட் அப்படிங்கிறது எது அப்படின்னா, இந்த டேஷ்போர்டில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா அப்டேட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த அப்டேட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இந்த அப்டேட்ஸை நான் ஏன் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த அப்டேட்ஸ் அப்படிங்கிறது இந்த வேர்ட்பிரஸ் சம்மந்தமான சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம், இல்லை தீம் அப்டேட்ஸ் சொல்லலாம், பிளக்கின் அப்டேட்ஸ் சொல்லலாம். அப்போ இந்த பிளக்கின் அப்டேட்ஸ், தீம் அப்டேட்ஸ் பண்ணதுனால என்ன பிரச்சனை வரது போகுது? இப்போ நம்ம நிறைய விஷயத்தை வந்து ஒரு ஓப்பன் சோர்ஸ் கோடிங் இது வேர்ட்பிரஸ்ங்கிறது, அதை எடுத்து என்ன பண்ணிக்கிறோம், நாம் நமக்கு தகுந்த மாதிரி மாற்றிருக்கிறோம். அப்படி மாற்றும் போது நம்ம சிலதெல்லாம் வந்து நம்மளே கோடிங் பண்ணி மாற்றிருக்கிறோம், ப்ரைஸ் கொடுத்து வாங்கி மாற்றலை. அப்படிங்கிறப்போ நம்ம ஏற்கனவே இருக்கிறத நம்ம அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னா எல்லா பேக்கப்பையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பண்ணணும். இப்போ எங்கிட்ட சொன்னீங்க அப்படின்னு அப்டேட் பண்ண சொன்னால் நான் என்ன பண்ணுவேன், எல்லா பேக்கப்பையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுவேன். ஸோ அப்போ எந்த இதுவும் மிஸ் ஆகாது. ஆனால் நீங்கள் திடீர்னு அங்கே அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எதை எடுத்து வைக்கணும், எந்த கோடு எடுத்து வைக்கணும் உங்களுக்கு தெரியாது. தெரியாதப்போ அப்டேட் பண்ணும்போது என்ன ஆயிரும், அந்த கோடெல்லாம் வந்து புது கோடாக மாறிடும். அப்போ நம்ம டிசைன் லுக்கு கரெக்டாக வராது. ஸோ இந்த அப்டேட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த அப்டேட்ஸை வந்து தொடக்கூடாது. அன்வான்டாக இந்த அப்டேட்ஸ் எல்லாம் வந்து தொட வேண்டாம். ரீஇன்ஸ்டால் வேர்ட்பிரஸ்ஸு அப்படின்லாம் வரும். இதில் அப்டேட்ஸ் காமிச்சிருக்கு. இப்போதைக்கு ஒரே ஒரு அப்டேட்ஸ் தான் இருக்குது. இது ஆல் எஸ்இஓங்கிறது அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ நான் இதை என்ன பண்ணுறேன், இதை கிளிக் பண்ணி இப்போ நான் அப்டேட் பிளக்கின் கொடுத்துட்றேன். ஸோ இப்போயே ஒர்க் பண்ணும்போது சரிங்களா. அப்படி ஒரு சில வித அப்டேட் வந்து கொடுக்கலாம், ஒரு சில அப்டேட் கொடுக்கக்கூடாதுன்னு அப்படின்னு எனக்கு தெரியும். கோடிங்கில் ஒர்க் பண்ணாதான் உங்களுக்கு தெரியாது. ஸோ தெரியாதனால நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, இந்த அப்டேட்ஸை தான் நீங்கள் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறேன் சரிங்களா. உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் பண்ணலாம், வெப்சைட் சம்மந்தம் பண்ணுறது. இப்போ நமக்கு தேவை வந்து இது வந்து போஸ்ட் போடுறதுக்கு, இது பேஜஸ் போடுறதுக்கு, இந்த ரெண்டில் தான் உங்களுக்கு வந்து வேலை. இந்த பேஜஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம சைட்டில் இருக்கக்கூடிய இந்த ஹோமு, அபவுட்டு, அவர் சர்வீஸு, அப்புறம் வீடியோஸு, கான்டெக்ட் இருக்கு இல்லையா, இதுதான் அந்த பேஜஸ் அப்படிங்கிறது சரியா. இதில் இப்படி தெரியாது, நான் கோடிங் பார்க்குறதா வச்சுக்கிறேன். ஸோ இப்போ சைட் நம்ம சைட் இப்படி தெரியும். ஸோ இதுதான் வந்து பேஜஸ் அப்படிங்கிறது. அந்த பேஜஸை நம்ம வந்து இதில் போட்டுருக்க கண்டென்ட்டை நான் கொஞ்சம் மாற்றணும்னு நினைக்கிறேன், இப்போ டெக்ஸ்ட்டை நான் மாற்றணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இதில் இருக்கக்கூடிய இந்த பேஜஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறோம். ஆல் பேஜஸ்ங்கிறத கிளிக் பண்ணிட்டு அதில் போய் ஏற்கனவே நான் இப்போது அபவுட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது சரியா, இந்த கண்டென்ட் இருக்குது. இதில் எனக்கு ஏதாவது கண்டென்ட் வந்து பிடிச்சா பா புதுசாக மாற்றணும் பிடிச்ச விஷயத்த அப்படின்னா அதில் எடிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அங்கே உள்ளே போனால் அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்போது இதில் இங்கே டெக்ஸ்ட் வந்து போட்டிருப்போம். இந்த டெக்ஸ்ட்டில் இது வந்து டைட்டில். இந்த டைட்டில் போய் எனக்கு அபவுட் அஸ்ன்னு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அபவுட் அஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டேன்னா இங்கே போய் சேவ் கொடுத்துக்கிறேன். கொடுத்தாச்சு அப்படின்னா என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக இங்கே பார்த்தோம்னா அபவுட் அஸ் அப்படின்னு சொல்லி வரும். வந்துருச்சா? இப்படி தான் சேஞ்சஸ் பண்ண போகிறோம். இதே இடத்துல நான் வந்து கண்டென்ட் வச்சுக்கிறேன். இந்த கண்டென்ட்டில் போய் அவர் ஸ்டோரின்னு இருக்குது, சரியா? இதை வந்து அவர் ஸ்டோரிஸ்ன்னு மாற்றுறேன். எக்ஸாம்பிளுக்காக மாற்றி காமிக்கிறேன். இதை அவர் ஸ்டோரிஸ்ன்னு மாற்றுறேன். இதை கிளிக் பண்ணிட்டு ஆர்இஎஸ் சம்திங் மிஸ்டேக் தான் பார்த்துக்கலாம். இதை சேவ் கொடுத்துறேன். இப்போ சேவ் கொடுத்தோடனேவும் இந்த சேவ் என்னாலும் அப்டேட் ஆயிரும். இப்போ அபவுட் அஸ் போய் பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் ஸ்டோரிஸ் மாறிடுச்சா? இப்போ எனக்கு அது வேண்டாம்ப்பா, எனக்கு அவர் ஸ்டோரினே இருக்கட்டும் அப்படிங்கிறேன். மறுபடியும் இதை கிளிக் பண்ணி நான் திரும்பவும் இது எல்லாத்தையும் அழிச்சிடறேன். அழிச்சிட்டு ஒய் அப்படின்னு அவர் ஸ்டோரின்னு வச்சிடுறேன். வச்சுட்டு சேவ் கொடுக்குறேன். ஸோ இங்கே சேவ் கொடுத்துட்றோம். சேவ் எங்கே கொடுக்குறது தெரியுதா? இது ரைட் சைடில் இந்த இடத்துல சேவ் இருக்குது, தெரியுதுல்ல? இது இங்கே மேலே சரியாக தெரியலையோ? ஏன்னா கொஞ்சம் கேமரா சரியாக தெரியல, கொஞ்சம் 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 ஆ இப்போ தெரியுதா சேவுங்கிறது? ஸோ சேவுங்கிறது இங்கே இருக்குது. இப்போது இந்த பக்கம் வரும்போது இன்னும் கொஞ்சம் சர்ச் பண்ணோம், லைட்டாக சர்ச் பண்ணிக்குவோம். ஆ இப்போ தெரியும். ஸோ சேவுங்கிறது இங்கே இருக்குது. நமக்கு இப்போ பேக் பட்டன் போடணும்னு சொல்லிட்டு போய்க்கலாம். அபவுட் எனக்கு வேண்டாம், அபவுட்னே இருக்கட்டும் அப்படிங்கும்போது, ஆனால் அபவுட் தான் போடணும். அதனால் அபவுட் போட்டு வச்சிடறேன். அபவுட் அப்படின்னு போட்டு சேவ். ஓகே, சரி, இந்த பக்கம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது புதுசாக பேஜ் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் நமக்கு இந்த பக்கம் இருக்கிற விஷயம் தேவை. நம்ம புதுசாக பேஜ் ஓப்பன் பண்ணதுனால இந்த ஏரியாவில் தான் பண்ண போகிறோம். இப்போ இந்த இடத்துல இருக்க கண்டென்ட்டை நம்ம இப்படி எடிட் பண்ணிக்கலாம். புதுசாக நான் ஒரு இடத்துல ஒரு கண்டென்ட் இப்படி ஆட் பண்ண, இடையில ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா இப்படி கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி பாக்ஸ் வருது இல்லையா, அதில் இந்த த்ரீ டாட் இருக்குல்ல, இந்த மூணு டாட் இருக்கும். அந்த மூணு புள்ளியை இப்படி கிளிக் பண்ணி அதில் போயிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து இதை டூப்ளிகேட்னு போட்டால் இது அப்படியே டூப்ளிகேட் ஆகிக்கும். இது அப்படியே டூப்ளிகேட்னு போட்டால் ஒரு டூப்ளிகேட் வந்துச்சா ஃபுல்லாக, இந்த கேகே வந்துருக்கா, இப்படி ஃபுல்லாக டூப்ளிகேட் வந்து அந்த பேராகிராஃபே டூப்ளிகேட் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம எடிட் பண்ண எடிட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அப்படி வேண்டாம் அப்படின்னு சொன்னால் இப்போ நான் என்ன பண்ணேன்னா கண்ட்ரோல் ஜெட்னு கொடுத்தேன். கீபோர்டில் கண்ட்ரோல் ஜெட்னு கொடுத்தா திரும்பி பழைய இடத்துக்கே போகணும்னு அர்த்தம், சரியா? அப்போ என்ன பண்ணுறேன், நான் இதை கிளிக் பண்ணிவிட்டு டூப்ளிகேட் போடாமல் இதில் போய் ஆடு பிஃபோர் ஆஃப்டர். இப்போ ஆடு பிஃபோர்னு கொடுத்தோன்னா ஒரு பாக்ஸ் வந்து முன்னாடி வரும், தெரியுதா? இதுக்கு முன்னாடி வரும். அப்போ முன்னாடி வரும்போது அதில் நான் டைப் பண்ணிக்க போகிறோம். எனக்கு இதுவே வந்து ஆட் பிஃபோர் வேண்டாம் அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணி ஆட் ஆஃப்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே அது அடுத்து வந்துடும். இங்கே வந்துருச்சா? வந்த உடனே என்ன பண்ணுறேன், இதில் போய் தேவையான விஷயத்தை டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு இதை நான் வந்து சேவ் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னா சேவ் ஆயிரும். சேவ் ஆனதுக்கப்புறம் நான் இங்கே போய் பார்த்தா கண்டிப்பாக வந்து இந்த கண்டென்ட் வந்து இதில் வந்து இருக்கும். இருக்கா? இப்போ எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நான் இது வேணாம்னு சொல்லிட்டு வேறு அழிக்கிறேன்னா இங்கே மட்டும் அழிச்சா போதும், இதில் மட்டும் அழிச்சா போதும். எனக்கு இந்த பேராகிராஃபை அதாவது ப்ளஸ் மார்க் மாதிரியே வேண்டாம் அப்படின்னா இதை கிளிக் பண்ணி ஆப்ஷன்ஸ்ங்கிறத கிளிக் பண்ணி கீழே டெலிட்னு இருக்கும், அந்த டெலிட்டுங்கிறத கிளிக் பண்ணி என்ன பண்ணிடணும், இதை எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டாச்சுன்னு கொடுத்துட்டு சேவ் கொடுத்தா அது வந்து போயிடும்.
ஸோ ஒவ்வொரு முறையும் நமக்கு என்ன தேவைங்கிறத என்ன பண்ணணும், நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்படி கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி இது பண்ணி தான் கொண்டு வரணும். ஸோ பேஜஸில் இப்படி வரும்போது எனக்கு இந்த இடத்துல என்னெல்லாம் வேணும், புதுசு புதுசாக இந்த மாதிரி டாட்லாம் வேணும், இப்படிலாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வச்சுக்கிட்டு இந்த மூணு டாட் வரும். இதே மாதிரியே எனக்கு வேணும்னா டூப்ளிகேட் போட்டால் போதும். இதே மாதிரி வேணும்னா டூப்ளிகேட் போட்டால் போதும். டூப்ளிகேட்னு போட்டுட்டு நான் என்ன பண்ணிக்கிறேன், இதில் போய் திரும்ப எனக்கு தேவையானதை நான் டைப் பண்ணுறேன். ஏற்கனவே டூப்ளிகேட் போட்டாச்சு, நான் போய் இதில் போய் டைகர் அப்படின்னு டைப் பண்ணுறேன். ஓகேவா? அப்போது அந்த டாட் எல்லாமே அப்படியே இருக்கும். எனக்கு இந்த மாதிரி வேண்டாம், எனக்கு புதுசாகவே ஒரு மெத்தடு வந்து வேணும், புதுசாக ஒன்று வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நான் இதை கிளிக் பண்ணி இதில் போயிட்டு ஆடு ஆஃப்டர் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணேன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த லிஸ்ட் வந்துருச்சா, இங்கே வருது. எனக்கு இது வேண்டாம், லிஸ்ட்டுக்குள்ளே வேண்டாம், எனக்கு தனியாகவே வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா என்ன பண்ணணும், இப்படி வெளியே வச்சுக்கணும். இங்கே வச்சுட்டு ஆடு ஆஃப்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம்னா ஒரு இது பாக்ஸ் வந்து உருவாகும். பிளாக், இது பேர் பிளாக், பிளாக் உருவாகும். எனக்கு இதில் வேண்டாம், லாஸ்ட்டில் எனக்கு வேணும். எங்கே வேணும், இப்போ இந்த லாஸ்ட்டில் வேணும் அப்படிங்கிறபோது இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணோன்னே ஒரு ப்ளஸ் வந்து வந்துடும். வெளியே கிளிக் பண்ணாலே டிஃபால்ட்டாக. அதில் நம்ம போய் என்ன பண்ணிக்கலாம், ஒவ்வொன்றும் ஆட் பண்ணணும். அப்போ போய் ஆட் பண்ணும்போது இந்த ப்ளஸ்ஸோ அல்லது இந்த ப்ளஸ்ஸோ கிளிக் பண்ணணும். இது வந்து பிளாக்குள்ளே ஆட் பண்ணக்கூடியது. இந்த பிளாக்கை கிளிக் பண்ணிட்டு எனக்கு இப்போ இந்த இமேஜஸ் போடணும் அப்படின்னு தோணுது அப்படின்னா என்ன பண்ணணும், இதில் போய் இந்த செர்ச் இருக்கு இல்லையா, அதில் போய் இமேஜ் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணணும். டைப் பண்ணணும். டைப் பண்ணோடனே இமேஜ் வந்து வரும். அதில் கேலரின்னு இருக்கும். நமக்கு கேலரியாக தான் வேணும். சிங்கிள் இமேஜ் வேணும்னா இதை கிளிக் பண்ணிக்கலாம். கேலரி அதான் நிறைய இமேஜ் போடணும்னா இதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இப்படி வந்துடும். வந்த உடனேவும் அப்லோட் இமேஜ்னு கேட்கும். அதாவது மீடியா லைப்ரரின்னு கேட்கும். மீடியா லைப்ரரிங்கிறது நம்ம எதை அப்லோட் பண்ணோமோ அது போய் ஸ்டோர் ஆகிற இடம், அது இந்த இதுக்குள்ளேயே இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அப்லோட் இமேஜ் அப்படி கொடுக்குறேன் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகி சிஸ்டத்தில் ஓப்பன் ஆகும். சிஸ்டத்தில் ஓப்பன் ஆகும்போது